Joyful morning to all my dear incredible legacy creators. I am incredible legacy creator B. Kavin Mozhi of seventh standard. இன்று எனது முழு ஆண்டு விடுமுறையில் எனக்கு அனுப்பப்பட்ட கதைகளுள் எனக்கு மிகவும் பிடித்தமான கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த கதையின் பெயர் சிங்கமும் செம்பரியாடும், லயன் அண்ட் the sheep. ஒரு நாள் ஒரு சிங்கம் ஒரு காட்டில் வாழ்ந்து வந்தது. அந்த சிங்கம் குட்டி போட்டிருந்தது. அந்த குட்டியை தான் தான் வழக்கமாக இருக்கும் ஒரு குகையிலேயே வைத்திருந்தது. ஒரு நாள் ஒரு நரி அந்த குட்டியை சாப்பிட பார்த்தது. அதை பார்த்த அந்த சிங்கம் அந்த நரியை அங்கிருந்து விரட்டிவிட்டு, இனிமேல் நாம் நம் குட்டியை இங்கேயே வைத்திருந்தால் இந்த நரி மறுபடியும் வந்து சாப்பிட பார்க்கும் என்று அடுத்த நாள் காலையில் அந்த குட்டியை தன் வாயினால் தூக்கி கொண்டு ஒரு மலை உச்சிக்கு சென்றது. அந்த மலையில் இரண்டு பாறைகள் இருந்தன. அந்த பாறைகளுக்கு நடுவே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. அந்த பள்ளத்தாக்கில் அந்த குட்டி விழுந்து விட்டது. அதனால் மிகவும் சோகமடைந்த அந்த சிங்கம் அன்று முழுவதும் அந்த குட்டியை தேடி பார்த்தது. ஆனால் அந்த குட்டி கிடைக்கவே இல்லை. அதனால் மிகவும் சோகமடைந்த அந்த சிங்கம் அங்கிருந்து போய்விட்டது. ஒரு ஒரு ஆடு அந்த பள்ளத்தாக்கில் தன் குட்டிகளுடன் சேர்ந்து மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த சிங்க குட்டியோ அந்த ஆட்டின் மேல் போய் விழுந்து விட்டது. அந்த ஆடு முதலில் அந்த சிங்கக்குட்டியை பார்த்து மிகவும் பயந்தது. ஆனால் அந்த ஆடு உணர்ந்து விட்டது, என்னதான் இது ஒரு சிங்கமாக இருந்தாலும் இது ஒரு சின்ன குட்டி, இதனால் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராதென்று. அதனால் அந்த குட்டியை தானே வளர்க்க முடிவு செய்தது. அதனால் அது மட்டுமல்லாமல் அந்த சிங்கக்குட்டி அந்த ஆடு ஆட்டின் குட்டிகளோடு நன்றாக விளையாடியது. அதனால் அந்த ஆட்டிற்கு அது மிகவும் பிடித்து போய்விட்டது. அதனால் அந்த குட்டியை தானே வளர்க்க முடிவு செய்தது. சில நாட்களுக்கு பிறகு அந்த சிங்கம் அங்கே வந்தது. அப்போது அந்த குட்டி ஆடுகளுடன் சேர்ந்து புல்லை சாப்பிடுவதை பார்த்தது. அந்த குட்டியை எப்படியாவது பிடித்து விட வேண்டும் என்று தாவியது தாய் சிங்கம். அதை பார்த்த அந்த சிங்கக்குட்டி ஆட்டுகளுடன் சேர்ந்து பயந்து ஓடிவிட்டது. அடுத்த அதனால் மிகவும் சோகமடைந்தது அந்த தாய் சிங்கம்.
அது ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அந்த சிங்கக்குட்டி இன்னும் இறக்கவில்லை. அந்த தைரியத்துடன் இருந்தது அந்த தாய் சிங்கம். சில நாட்களுக்கு பிறகு அந்த சிங்கக்குட்டி நன்றாக வளர்ந்து விட்டது. அதை பார்த்த அந்த தாய் சிங்கம் அதை பார்த்தது. அந்த அந்த குட்டி புல்லை சாப்பிடுவதை பார்த்து மிகவும் சோகமடைந்தது அந்த தாய் சிங்கம். எப்படியாவது இந்த குட்டியை இந்த ஆட்டுக்கூட்டத்தில் இருந்து காப்பாற்றி விட வேண்டும் என்று அந்த தாய் சிங்கம் முடிவு செய்தது. அந்த குட்டியின் மேல் தாவி அதை ஒரு குளத்திற்கு அருகே கூட்டி சென்றது. அந்த தாய் சிங்கம் அந்த குட்டியிடம் கூறியது, இங்கே தண்ணீரில் பார், நீ யாரென்று தெரியும், நீ காட்டுக்கே ராஜாவாக இருக்க வேண்டியவன், நீ இப்படி ஆடுகளுடன் சேர்ந்து புல்லை சாப்பிடக்கூடாது என்றது. அதை கேட்ட அந்த குட்டி, அம்மா, நான் உணர்ந்து விட்டேன், நான் உங்களோடு வந்து விடுகிறேன். ஆனால் அதற்கு முன்பு என்னை இதுவரை வளர்த்த ஆட்டுக்கூட்டத்திற்கு நன்றி சொல்லி வருகிறேன் என்றது. பின்பு ஆட்டுக்கூட்டத்திடம் போய் சொன்னது, அம்மா, நான் ஒரு குட்டி, ஆடுகளே, நான் ஒரு சிங்கம், நான் நான் காட்டுக்கே ராஜாவாக இருக்க வேண்டியவன், நான் காட்டையே ஆட்சி செய்ய வேண்டியவன், நான் உங்களுடன் இல்லாமல் நான் என் தாயுடன் போய்விடுகிறேன் என்றது. அதற்கு அந்த ஆடுகள் கூறின, நீ இங்கிருந்து போகாதே என்று கூறியது அந்த ஆடுகள். அதை கேட்ட அந்த சிங்கம் தான் யாரென்று நிரூபிக்க சத்தமாக கர்ஜினைத்தது. அந்த சத்தத்தை கேட்ட ஆடுகள், நீ இங்கிருந்து போகலாம் என்றன. அதனால் அந்த சிங்கமும் தன் தாயுடன் அங்கிருந்து போய்விட்டது. இந்த கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், நாம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிதான் இருக்க வேண்டும். மற்றவர்களை பார்த்து அவர்கள் போலவே கோழையாக மாறிவிடக்கூடாது. சிங்கங்கள் போல் நாமும் வலிமையானவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். சிங்கங்கள் போல் நாமும் மன உறுதியுடன் சாதனைகள் செய்வோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சிறப்பாக கதை கூறிய லியோ கவின்மொழி கௌரவிக்கப்படுகிறார்.